அமாவாசை அல்லது பௌர்ணமி திதிகள் முடிவடையவிருக்கும் நிமிடங்களில் ஒருங்கிணையும் ஒரு அரிய ஆன்மீக கால பகுதி உண்டு. அதையே சோடசக்கலை நேரம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த நேரம் ஆன்மீக ரீதியில் அபூர்வ சக்திகளை பெற்றதாகவும் மகிழ்ச்சி தரும் நம்பிக்கைகள் நிறைந்ததாகவும் சிறப்பாக கூறப்படுகிறது. இந்த நேரத்தில் நாம் மனமாற வைத்த நியாயமான வேண்டுதல்கள் நிச்சயமாக நிறைவேறும் என்று புராணங்கள் உணர்த்துகின்றன. காரணம், இந்த தருணத்தில் பிரம்மா, விஷ்ணு, சிவன் என முப்பெரும் தேவர்கள் தத்துவ ரூபமாக தத்தாத்ரேயர் என காணப்படுகிறார். அவரை ஆழ்ந்த பக்தியோடு வழிபட்டால் அவர் தனது அருளால் நம் வேண்டுதல்களை சதாப்து என்று கூறி நிச்சயமாக நிறைவேற்றுவார். ஒரு மாதத்தில் பதினாறு திதிகள் இடம்பெறும். அந்த பதினாறாவது திதியின் நிறைவிலும் அதனைத் தொடரும் சில நிமிடங்களிலும் உருவாகும் நேரமே சோடசக்கலை என அழைக்கப்படுகிறது. இந்த காலத்தில் தத்தாத்ரேயரை வழிபடுவதால் அவரின் ஆனந்த சந்நிதியையும் முப்பெரும் தேவர்களின் பரிபூரண அருளையும் ஒரு சேர பெற முடியும். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் புரட்டாசி மாத பௌர்ணமி அக்டோபர் ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை காலை ஒன்பது மணி ஐம்பது நிமிடங்கள் மணிக்கு நிறைவடைகிறது. அதனால் பௌர்ணமி முடிவதற்கு முன்பாகவும் காலை எட்டு மணி ஐம்பது நிமிடங்கள் முதல் காலை ஒன்பது மணி ஐம்பது நிமிடங்கள் வரை, பிறகு அதற்கு பிறகும் காலை ஒன்பது மணி ஐம்பது நிமிடங்கள் முதல் காலை பத்து மணி ஐம்பது நிமிடங்கள் வரை இருக்கும் இந்த இரண்டு மணி நேர பகுதியில் தான் சோடசக்கலை நேரம் நிலவுகிறது. இந்த நேரத்தில் நாம் செய்ய வேண்டியவை: மனதை அமைதியாக வைத்து நேர்மறை எண்ணங்களை வளர்ப்பது, நம் வேண்டுதல் ஏற்கனவே நிறைவேற்றப்பட்டதாக நம்பிக்கையுடன் மனதுக்குள் உறுதி செய்ய வேண்டும். பின் சொல்லக்கூடிய தத்தாத்ரேய மந்திரத்தை எவ்வளவு முறை வேண்டுமானாலும் உச்சரிக்கலாம். சொல்ல வேண்டிய தத்தாத்ரேயர் மந்திரம்: ஓம் ஸ்ரீ தத்தாத்ரேய நமஹ. இந்த மந்திரம் நம் உள்ளத்தை தெளிவாக வைத்து ஆழமான நம்பிக்கையோடு உச்சரிக்கப்படும்போது நம்முள் மறைந்திருக்கும் ஆன்மீக சக்தி வெளிப்படுகிறது. சோடசக்கலை நேரம் என்பது ஓர் அற்புதமான ஆன்மீக வாய்ப்பு. அதை உணர்ந்து சிந்தனையுடன் பயன்படுத்தும் நாம் நம் வாழ்க்கையின் பல திருப்பங்களை பிரகாசமுள்ள பாதைகளாக மாற்றக்கூடியவர்களாக மாறுவோம். பரிகாரங்கள் எல்லாம் நாம் செய்கின்ற செயல்களுக்கு துணை தானே தவிர அதுவே தீர்வல்ல. நன்றி.